வணக்கம் மக்களே. நல்வழியிலிருந்து இன்னைக்கு அடுத்த பாடல். தலைப்பு வஞ்சனை இல்லாதார்க்கு நன்மைகள் சேரும் அப்படிங்கிற தலைப்பு. நீரும் நிழலும் நிலம் பொதியும் நெற்கட்டும் பேரும் புகழும் பெருவாழ்வும் ஊரும் வருந்தி உருவும் வாழ்நாளும் வஞ்சமிலார்க்கு என்றும் தரும் சிவந்த தாமரையால் தான். வஞ்சனை புரியாமல் வாழ்க்கை நடத்துவோர்க்கு, அடுத்தவனை ஏமாற்றாம வாழ்க்கை நடத்துகிறவங்களுக்கு செந்தாமரை மலரில் வீற்றிருக்கக்கூடிய திருமகள் ஸ்ரீதேவி அந்த பருகுகின்ற நீரும் இளைப்பாறுகின்ற நிழலும் நிலத்தில் பதிந்தது போல் காணப்படும் நெல் பொதியும் நல்ல பேரும் சிறந்த புகழும் பெருமிதமான வாழ்வும் ஒவ்வொரு நாளும் மென்மேலும் உயரும் செல்வமும் நிறைந்த வாழ்நாளும் எந்நாளுமே தந்தருள்வாள் அந்த தாமரை மலரில் வீற்றிருக்கின்ற திருமகள். அந்த பாடலோட பொருள் அதுதான். பாடலை பாருங்க. நீரும் நிழலும் நிலம் பொதியும் நெற்கட்டும் பேரும் புகழும் பெருவாழ்வும் ஊரும், ஊரும்னா நாள்தோறும், வருந்தி உருவும் வாழ்நாளும் வரும் திருவும் வாழ்நாளும் வஞ்சகமிலார்க்கு, அடுத்தவர்களை ஏமாற்றாமல் வஞ்சனை புரியாமல் வாழ்கின்றவர்களுக்கு என்றும் தரும் சிவந்த தாமரையால் தான் என்ற பாடல். அடுத்த பாடலில் சந்திக்கலாம். வாழ்க வளமுடன்.